கல்பட்டு கிராமத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் அருள்மிகு ஸ்ரீ கடும்பாடி அம்மன் ஆலய தீமிதி திருவிழா. செங்கல்பட்டு மாவட்டம் பவுஞ்சூர் அடுத்த கல்பட்டு கிராமத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்கும் அருள்மிகு ஸ்ரீ கடும்பாடி அம்மன் ஆலய தீமிதி திருவிழா ஆண்டுதோறும் நடைபெறுவது வழக்கம். இந்த நிலையில் இந்த ஆண்டு தீமிதி திருவிழா கடந்த செவ்வாய்க்கிழமை காப்பு காட்டுதலுடன் தீமிதி திருவிழா தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து கடம்பாடி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்ற நிலையில் இன்று மாலை கோவில் வளாகம் எதிரே அமைக்கப்பட்டிருந்த தீ குண்டத்தில் கடம்பாடி அம்மனுக்கு காப்பு கட்டி விரதம் இருந்து பக்தர்கள் தீ குண்டத்தில் இறங்கி அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் கிராமப்புறத்தில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி.